அமைப்புகள் இருக்கு. அதுக்கான இது என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க.
இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு வந்திருக்காங்க. டீட்டெயிலான பலன்கள் தெரிஞ்சுக்கணும். இதே நம்பருக்கு கால் பண்ணுங்க. 281 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் நண்பர்கள் உறவினர்கள்லாம் ஷேர் பண்ணுங்க.
சரி, இப்போ குருனா நம்ம ஜாதகத்துல குழந்தைங்க, முன்னோர்கள் குரு. அடுத்தது நமக்கு அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைங்க குரு. அடுத்தது கல்வி குரு. கல்வி குரு. ஒரு ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா தாங்க படிக்க முடியும். புதன் நல்லா இருந்தா மட்டும் படிக்க முடியாதுங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரம். சரி, ஒரு குருவுடைய நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறந்துருது, சூப்பரா இருக்கும், சூப்பரா படிப்போம்போ அப்படின்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு ஜாதகத்தை நான் சொல்றேன், உதாரணத்துக்கு கண்டிப்பா நான் சொல்லுவேன். என்னன்னா குரு நல்லா இருந்தா தான் உயர்கல்வி. புதன் வந்து அனுபவ அறிவு கல்வி, அனுபவ அறிவு சூப்பரா இருக்கும். சின்ன ஒரு விஷயத்தை அப்படியே பார்த்தா கண்ணு பார்த்தா கை செய்யும். ஆனா குரு அப்படி இல்லை, அந்த ஆழ்ந்த அறிவு, உயர்ந்த அடுத்த ஸ்டேஜுக்கு போறது, உயர்ந்த படிப்பு, உயர்கல்வி, கல்வி சாலைகள், இதெல்லாமே குரு. உறவுல குரு யாருங்க? குழந்தைங்க. நமக்கு முன்னோர்கள், தாத்தா பாட்டினா ராகு கேது வருவாங்க, முன்னோர்கள் வச்சுக்கலாம். அப்ப இந்த ஒரு ஜாதகத்துல குருவுடைய சாபம் பெற்றிருந்தது அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பாதிக்கப்படுவோம்னு தெரிஞ்சுக்கோங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்துல மாந்தி நின்றால் அவனை அடுத்த கல்வியை படிக்க வைக்க முடியாம தடுக்கும். ஒரு குழந்தைக்கு என்னுடைய ஜாதகத்துல புனர்பூச நட்சத்திரத்துல மாந்தி நின்னா என்னுடைய குழந்தைய படிக்க வைக்க முடியாது, என்னுடைய குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. குரு கல்யாணம், திருமணம். ஒருத்தர் 36 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் நடக்கலைன்னா முதல்ல அவர் ஜாதகத்தை விட அவங்க அப்பா ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா அவங்க அப்பா ஜாதகத்துல 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தா இவருக்கு 40 ஆனாலும் கல்யாணம் நடக்காது. ஏன்னா அவருக்கு 70 வரைக்கும் அவருடைய கர்மா குழந்தைங்கனால பாதிக்கப்படணும்னு இருந்தா கண்டிப்பா என்ன ஆகாதுங்க, இவருக்கு கல்யாணம் நடக்காது, இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்காது. அப்ப அப்பாவுடைய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா அந்த கருவை உருவாக்கியவர் அவர், கர்மாவை கொடுத்தவர் அவர். அப்ப கர்மா எங்க இருக்குதுங்க? அங்க இருக்குது. இப்ப எங்க பார்க்கணும்? அங்க பார்க்கணும். அப்ப அப்பாவுடைய ஜாதகத்தை பார்த்தது பிள்ளை. அப்ப என்னுடைய ஜாதகத்துல அப்படி இருந்தா என் பிள்ளைங்களை நான் படிக்க வைக்க முடியாது, என் பிள்ளைங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியாது, என் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ண முடியல. ஏன்? நான் நல்லா தான் செஞ்சேன், நான் நல்லா தான் இருக்கேன், நான் என்னோட குழந்தைக்கு ஒரு கல்வியை கொடுக்க முடியல, ஒரு திருமணத்தை கொடுக்க முடியல. குரு திருமணக்காரகன். திருமணத்துக்கு குரு பார்த்தா தான் கல்யாணம் நடக்கும். கேட்குறாங்களா இல்லையா? குரு பலன் வந்துருச்சா இல்லையா மேடம்? எத்தனை நாளைக்கு இருக்கு குரு பலன்? எப்பவுமே இருக்கும். ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் குரு பார்த்தா குரு சேர்ந்தா குரு பலன் தான். ஆனால் ஜாதகத்தில் தசாபுத்தி சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். ஏழாம் இடமும் குருவும் பாதிக்கப்பட்டால் திருமண வாழ்க்கை நரகம். குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் வாழ்க்கையில் என்னங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. நல்லா குரு 5ஆம் அதிபதியா இருந்து விருச்சிக லக்கணம் உதாரணத்துக்கு குரு 5ஆம் அதிபதியா இருக்கார், குரு சூப்பரா இருக்காருன்னு நம்ம சொல்றோம். நல்லா காதலிப்பாங்க, லவ் பண்ணுவாங்க, கல்யாணமும் பண்ணிக்குவாங்க. ஒரு குழந்தை வயிற்றுல உருவாச்சு அன்னைக்கு ஆரம்பிக்குங்க பிரச்சனை. ஏன்னா அந்த குரு அவர்களுடைய ஜாதகத்தில் முடக்காகவோ திதிசூனியமாகவோ அல்லது கர்ம நட்சத்திரத்திலோ கர்மாவை சுமந்து வந்திருந்தால் இவங்க ஒரு குழந்தைய வேண்டான்ட்டு வந்திருப்பாங்க. இந்த பிறவியில் அந்த குழந்தையால இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அந்த குழந்தை எல்லாம் இருந்தா, ஏன்னா அந்த குழந்தைய என்ன பண்ணிருக்குங்க, அம்மா அப்பாவை அந்த துரோகம் பண்ணிட்டு வந்திருக்கும். அப்பா அம்மா அப்பா இருந்தும் அனாதையா வாழக்கூடிய சூழ்நிலை, இல்லை அப்பா இருந்தும் அம்மா கிட்ட வளரக்கூடிய சூழ்நிலை, இல்லை அம்மா இருந்தும் அப்பாட்ட வளரக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா இந்த ஆத்மாவும் அந்த ஆத்மாவும் ஒரே நேர்கோட்டில் கர்மா வரும்போது தான் என்னவாகுங்க, அந்த செயின் தொடரும். அப்ப குருனா குழந்தைங்க. அப்ப அந்த உயர் கல்வியை படிக்க முடியாது. குழந்தைங்களால நம்ம ஒரு மனக்கவலை ஏற்பட்டுட்டே இருக்கும். அவங்கள செட்டில் பண்ணிட்டா நம்ம நல்லா இருப்போம். ஆனா என்ன பண்ண முடியாதுங்க, அவங்கள ஒரு செட்டில் பண்ண முடியாது. செட்டில் மீன்ஸ் எல்லாம் ஒரு காரு பங்களா வாங்கி கொடுத்து ஒரு 10 கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு தேவையான கல்வியை கொடுத்து அறிவை கொடுத்து அவங்க வாழ்க்கையில அவங்கள நீ வாழுன்னு சொல்றதுக்கான வழியை காட்டினா போதுங்க. அதுதான் குரு வழிகாட்டுதல். குரு பாதிக்கப்பட்டா வழிகாட்டுதல் கிடைக்காதுங்க. நானாச்சும் இந்த யாரும் நிற்க மாட்டாங்க, சரியான பாதையில போன்னு சொல்ல மாட்டாங்க. இங்கேருந்து ஈரோட்டுல இருந்து சென்னை போறதுன்னா ட்ரெயின் ஏறினா 6 மணி நேரம், பஸ் ஏறினா 10 மணி நேரம், நாம ஏறுற பஸ்ஸு 24 மணி நேரம் ஆகும் போய் சேர்றது. குரு நல்லா இல்லைன்னா.
சுத்துற பஸ்ல ஏற்றி விட்டுருவாங்க. வழி தெரியாத போய் கேட்டால் இந்த பஸ்ஸு போகாதுங்க, அந்த பஸ்ஸுக்கு போனால் அது போகும்போது 2 நாளைக்கு போகும். அந்த மாதிரி சில தவறான வழிகாட்டுதல் சொல்லுவாங்க. ஏங்க எங்கள் ஜோசியர் தாங்க சொன்னாங்க, அதெல்லாம் வந்து நீ திருப்பதியே போகக்கூடாதுன்ட்டாங்க. தவறான வழிகாட்டுதல். ஏன்னா குரு பாதிக்கப்பட்டா சரியான குரு கிடைக்கும். ஏன்னா குருவை நிந்தனை செய்த சாபம், முன்னோர்களை சரியாக பராமரிக்காத சாபம், குரு குழந்தைங்களை நம்ம சரியான முறையில பராமரிக்காத சாபம். அப்ப என்ன சாபங்கிறது அவங்களுடைய ஜாதகத்துல குரு நிற்கக்கூடிய நட்சத்திரத்தின் வழியாகவும் ஐந்தாம் பாவத்தின் வழியாகவும் நம்ம என்ன பண்ணிக்கலாங்க, தெரிஞ்சுக்கலாம். குரு எந்த பாவத்தில் நிற்கிறாரோ அந்த பாவகம் சார்ந்து அந்த உறவு சார்ந்து அவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், மேஷ லக்னம்னு எடுத்துக்கலாம். 9ல குரு, 9ஆம் அதிபதி குரு கிருத்திகையில நிற்கிறார், உச்சமா இருக்கார். கிருத்திகை நட்சத்திரத்துல இங்க இருக்கிறார். சாரி, பூசம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம், புனர்பூசத்துல இங்க நிற்கிறார், உச்சமா இருக்காருன்னு வச்சுக்குவோம். லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி எதில் நிற்கிறார்? 4ஆம் இடத்துல உச்சமா இருக்கார். சூப்பராக தான் இருக்கணும், அப்பா தானே சூப்பராக இருப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லிடலாமா? அப்பா ஆசைப்பட்ட விஷயத்தை எந்த விஷயத்தையும் அடைய முடியாது. அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அப்பாவுக்கு வாழ்க்கையில வேலை ஒரு பிரச்சனையா இருக்கும், கடன் அதிகமாயிட்டே இருக்கும். இவன் வளர வளர கடனும் வளரும். ஏன்னா அந்த கர்மா அங்கதான் வேலை செய்யும். குருனா பெரிய கடன், பெரிய பணம், கோடிக்கணக்கான ரூபாய் கடன்னா குரு தாங்க. அதே மாதிரி பேங்க் பேலன்ஸ் குரு. யாருக்கெல்லாம் குரு நல்லா இருக்கோ அவங்களாம் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, அக்கௌண்ட்ல பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கெல்லாம் குரு நல்லா இல்லையோ பணம் எப்படி வருதுன்னு தெரியாது, எப்படி போகுதுன்னு தெரியாது. பேங்க்ல இருக்கும், அக்கௌண்ட்ல இருக்கும். அக்கௌண்ட்ல காலையில 10,000 வந்தால் சாயந்தரம் 10,000 போயிடும். இப்போ தான் ஜிபே ஆயிடுச்சு இல்லையா, கையில் காசு வச்சுக்கிறது இல்லை. குரு வந்து தனகாரகன். இப்போ பெரிய பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்க. அதான் அவங்க கர்மா. நல்ல கம்முன்னு இருந்திருக்கலாம், சிவனேன்னு வட்டிக்கு வாங்கி கொடுத்துப்புட்டு கடைசியில் வட்டியும் கட்ட முடியாமல் அசலும் கட்ட முடியாமல் இவங்ககிட்டையும் கேள்வி கேட்க முடியாமல் அவங்ககிட்டையும் பதில் சொல்ல முடியாமல் இப்படி எத்தனை பேர் இருக்காங்க தெரியுங்களா இன்னைக்கு? ஏன்னா குரு என்பது என்னங்க, பெரிய பணத்துக்கு காரகன். அப்போ பெரிய பணம் அதை எல்லாமே நமக்கு லாக் பண்ணி வைக்கும். ஏன்? அந்த குருவுடைய சாபம். அப்ப இதை நம்ம எப்படி சரி பண்றது?
இப்போ குருவா இருக்கக்கூடியவங்களை நம்ம மதிக்கணும். ஆனா நம்மளை குரு மதிக்கவே மாட்டாங்க. நம்ம ஒரு ஆசிரியர்கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அவங்க மேல ரொம்ப பாசமா இருப்போம், ரொம்ப அப்பா நம்ம அவ்வளோ சூப்பரா இருப்போம், நம்ம நல்லா படிப்போம், நல்லா அவங்களுக்கு எல்லாமே செய்வாங்க. ஆனாலும் அந்த குருவுக்கு என்ன பண்ணாங்க, இவங்களை பிடிக்காது. ஒண்ணுமே செய்யாத ஒண்ணுமே தெரியாத ஒருத்தர் தான் பிடிக்கும். ஏன்னா இவங்களுக்கு என்ன இருக்கு, குரு சாபம் இருக்கு. அப்ப அந்த குருவிற்கு நீங்க செய்யக்கூடிய பணிவிடை மூலமாக இந்த குரு சாபமானது குறையும். ஒரு அப்பா அம்மாவுக்கு 2 குழந்தைங்க இருக்குன்னா ஒரு குழந்தை அப்பா அம்மாவை மதிக்காது, செய்யாது, எதுவும் பண்ணாது. ஆனா அந்த குழந்தை மேலதான் இவங்க பாசமா இருப்பாங்க. செய்யற குழந்தை எல்லாம் பண்ணிட்டு கம்முன்னு அம்போன்னு உட்காந்துருக்கும். அது மாதிரிதான். அப்ப அந்த மாதிரி அந்த சாபம் இருக்கும்போது என்னன்னா நம்மள அவங்கள என்ன பண்ணாதுங்க, அவங்க நம்மளுடைய கர்மா அவங்க மேல உட்காந்து நம்மளை கஷ்டப்படுத்தும். அது 7ஆம் இடமாக இருந்தால் திருமணம், வாழ்க்கை துணை, பார்ட்னர் ஏமாத்திட்டு போயிடுறது, தொழில பெரிய பணத்தை போட்டு ஏமாந்துறது, பெரிய வீடு கட்டி ஏமாந்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அந்த குரு சாபத்தின் வழியாக நம்மளுக்கு அந்த குரு நிற்கக்கூடிய நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு அந்த சாபமானது நமக்கு வரும். சரிங்களா? அடுத்தது மாந்தி நின்னான்னு சொல்லிட்டேன். ஒண்ணு வேண்டாங்க, கன்னி லக்னம், புதன் ஆட்சி. கன்னி லக்னத்துக்கு யார் பாதகாதிபதி? குரு 12ல உயர்கல்வி படிக்க முடியல. இது நான் அனுபவத்துல சொல்லக்கூடிய உண்மை. என்னுடைய வாழ்க்கையில ஒன்னொன்னு நான் நடந்ததையும் நான் பார்த்ததையும் நான் கற்றுக்கொண்ட அனுபவங்களை மட்டுமே நான் பகிர்வேன். எதையுமே புத்தக ரீதியா நான் பார்த்து படிச்சு அந்த புத்தகத்தை அப்படியே நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்றது கிடையாது. என்னுடைய ஒவ்வொரு ஜாதகமும் எனக்கு ஒவ்வொரு அனுபவம். அப்போ அதனாலதான் கேட்பாங்க எல்லாருமே, எப்படி நீங்க இப்படி ஃப்ளோவா பேசுறீங்க, எப்படி உங்களால? என்னுடைய அனுபவம் அது வந்து என்னன்னா, நான் ஒன்னொன்னா பார்த்த கற்ற உணர்ந்த விஷயங்கள். ஜோதிடமா வாழ்ந்தால் தெரியும். ஜோதிடம் வேறு, வாழ்க்கை வேறல்ல. ஜோதிடமும் வாழ்க்கையும் இணைந்ததே. ஜோதிடம் தனி, போய் ஜோசியரை தனியா பார்க்கணும் இல்லை. நீங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உங்க ஜோதிடத்தை பேஸ் பண்ணி தான் போயிட்டே இருக்கும். கிரகங்களை பேஸ் பண்ணி கிரகங்கள் தான் நம்மளை வழி நடத்தும். நம்ம உடம்பு, நம்மளுடைய ஆர்கான்ஸ், நம்மளுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டே இருக்கும். பஞ்சபூதங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இயங்கும். நான் நினைச்ச எதையுமே நான் நிறுத்தவும் முடியாது, செயல்படுத்தவும் முடியாது. இந்த உண்மையை மட்டும் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா யாருக்கு யாரும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டோம், எந்த துன்பத்தையும் கொடுக்க மாட்டோம், எந்த உறவுகளையும் கஷ்டப்படுத்த மாட்டோம், எந்த கிரகத்தையும் நம்ம என்ன பண்ண மாட்டோங்க, போய் தேட மாட்டோம். அந்த காலத்துல எல்லா உறவுகளும் ஒன்னா இருந்துச்சு, கூட்டு குடும்பமா இருந்தாங்க. தாத்தா, பாட்டி, சித்தப்பா, பெரியப்பா, அம்மா, அப்பா, அத்தை, மாமா அப்படின்னு ஒரு உறவுகள் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு என்ன இல்லைங்க, அந்த உறவுகள் இல்லை. அதனால கிரகங்களை பிடிச்சிட்டு இருக்கோம். ஏங்க எனக்கு புதன் கெட்டு போச்சாமா, நான் போய் புதன்கிழமை புதன்கிழமை தீபம் போட்டு பெருமாள் கோயில்ல வந்து என்ன ஜோசியர் வந்து விளக்கு போட சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. ஏன் புதன் கெட்டு போச்சு? இங்க தாய் மாமன் உறவு பிரச்சனை கொடுக்குது ஏன்? அப்ப நீ முற்பிறவியில செய்த அந்த புதனுடைய சாபம். அதை நீ அப்படி சரி பண்ணணுமா, இப்படி சரி பண்ணணுமா, இப்படிதான் சரி பண்ணணும். அப்போ வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் நம்ம மாத்திக்கிட்டே வரணும். அப்போ குருனா குருவா இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தணும். குருனா பார்த்தீங்க அப்படின்னா மகான்கள், மனிதனாக பிறந்து மகானாக வாழ்ந்தவர்கள். எல்லாருமே பிறப்புல மனுஷனாக தான் இருக்கிறாங்க. அவங்க எப்படி மகானா மாறுறாங்க அப்படின்னா, அவங்க தன்னை மேம்படுத்திக்கிட்டாங்க. தன்னுடைய கர்மாவை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அனுபவிச்சு தீர்த்துக்கிட்டு அவங்க மகானா மாறினாங்க. இப்போ ரமண மகரிஷி எடுத்துக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இருந்தாலும் நான் இந்த இடத்துல இதை பதிவு பண்றேன். அவர் ஆப்ரேஷன் பண்ணும்போது மயக்க மருந்து கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டாரு. ஏன்னா எனக்கு இந்த புண்ணு வந்தது என்னுடைய கர்மா, இதை நான் வந்து எனக்கு என்னைய அந்த இடத்துல மறுக்க வச்சு மறுத்து போய் நான் அந்த வந்து நான் ஆப்ரேஷன் பண்ணும்போது என்னுடைய கர்மாவை நான் தள்ளி போடுற மாதிரி இருக்கும், நான் அனுபவிச்சுக்கிறேன். நான் அதுதான் மகானாக மாத்துச்சு. அவரை மகானாக இன்னைக்கு நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். அப்ப அந்த கர்மாவை அனுபவித்து தீர்த்து அதிலிருந்து ரெமடியாய் வந்தவங்க தான் மகான்கள். அப்ப மகான்களை நம்ம வழிபாடு செய்து வரலாம், அவர்கள் வழியில் வாழணும். வழிபாடு செய்யறதுன்னா நீங்க போய் ரமண மகரிஷி காலில் விழுகணும், சாய்பாபா காலில் விழுந்தா போதும், கோயிலுக்கு போனா போதும். நான் வியாழக்கிழமைங்க குரு பகவானுடைய கோயிலுக்கு போயிருவேங்க, தட்சிணாமூர்த்தியை பார்க்காம இருக்க மாட்டேங்க, சாய்பாபாவை பார்க்காம இருக்க மாட்டேங்க, குரு மகான்களை வழிபாடு பண்ணாம இருக்க மாட்டாங்க. குழந்தைய பாருங்க, முன்னோர்களை பாருங்க, முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களை சிறப்பா செய்யுங்க. குருவை நிந்தனை செய்யாதீங்க. குருனா பிராமணர், அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. அவங்கள போய் நிந்தனை பண்ணாதீங்க. ஒரு கோயிலுக்கு போனா என்ன பண்ணக்கூடாதுங்க, வார்த்தைகளை தவறாக பேசக்கூடாது. இதெல்லாம் நீங்க பண்ணாம நீங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாய்பாபாவை இல்லை மகான்களில் எந்த தெய்வங்களை வழிபாடு செய்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வராது. வாழணும், அவர்கள் காட்டிய வழியில் வாழணும். சாய்பாபா என்ன சொன்னாருங்க, ரமண மகரிஷி என்ன சொன்னாரு, கணக்கம்பட்டியார் என்ன சொன்னார், அந்த அவங்களுடைய வழியில் அவங்க இப்படிதான் இருக்கணும்னு சொல்லிருக்காங்க. அப்ப நான் இப்படிதான் இருக்கணும். இப்ப நமக்கு இந்த புராணங்கள்லாம் எதனால வந்தது? நம்மளை மனிதர்களை வழி நடத்துறதுக்காக. தெய்வங்களே மனிதனாக பிறந்தாலும் தன்னுடைய கர்மாவை அனுபவிக்கணும். ராமனே இந்த உலகத்துல பிறந்தாலும் கூட தசரத மகாராஜா செய்த ஒரு பாவத்தின் விளைவு சாபமாக மாறி அவருக்கு தன்னுடைய மகன் மூலமாக அவர் இறுதி காரியம் செய்ய முடியாம போகணுங்கிறத விதி. அதுக்கு நான் ஒரு கதை அதுல சொல்லுவாங்க ராமாயணத்துல. தசரத மகாராஜாவுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறத விதி. ஆனா வேட்டைக்கு போகும்போது ஏதோ ஒரு தண்ணி சலசலப்பு கேட்டோன்னே அம்பை எய்திடுறார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் வந்து தண்ணி எடுத்துட்டு இருந்திருக்கான். அந்த பையன் அந்த அம்பு பட்டோன்னே உயிர் போயிடுச்சு. அப்போ உயிர் போகிறது தருவாயில எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேத்துக்கும் கண்ணு தெரியாது, நான் அவங்களுக்காக தண்ணி எடுத்துட்டு வந்தேன், அவங்க என்னை காணும்னு தேடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிர் விட்டுருக்க. அப்போ அங்கே போய் அவர் கேட்குறாரு, எல்லாம் தன்னுடைய அரசு முடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவர் கேட்குறார், தசரத மகாராஜா எனக்கு வந்து விமோச்சனம் கொடுங்க தாயே, உங்களை மகனை நான் அறியாமல் கொன்னுட்டேன் அப்படின்னு. நீ எனக்கு எத்தனை கோடி கொடுத்தினாலும் அது எனக்கு ஈடாகாது. நான் எப்படி எனது மகனை இழந்து என்னுடைய இறுதி காரியங்கள் என் மகனால் செய்ய முடியலையோ அதே போல் உனக்கும் நடக்கும், இது சாபம் அப்படின்னாங்க. அந்த சாபம் தான், அந்த சாபத்தினோட விளைவு தான் அவருக்கு ராமன். அப்ப கடவுளே மனித பிறவி எடுத்தாலும் அந்த கர்மாவை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதா அந்த புராணங்கள் நமக்கு சொல்லி வந்த விதி. அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும்னா அதை நம்ம மதிக்கணும். அப்ப நம்ம அம்மா அப்பாவுக்கு செய்யக்கூடிய கடமைகள், குருவை நிந்தனை செய்யாம. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கல்வி அப்படிங்கிறவுடைய ஒரு இதே இல்லாம போச்சு, ஒரு பயமே இல்லாம போச்சு. ஆசிரியர்னா பயமே இல்லாம போச்சு. அன்னைக்கெல்லாம் நம்மளாம் படிக்கிற காலத்துல அடி பின்னி எடுப்பாங்க. என்ன சொல்லுவாங்க, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான், அடி பின்னி எடுத்து படிக்க வச்சிருவாங்க. ஆனா இன்னைக்கு கல்வி எதுவுமே என்ன இல்லைங்க, அவங்களுடைய அறிவை வளர்க்குறதா இல்லை கல்வி. இன்னைக்கு ஆசிரியர்களை பார்த்து எந்த பசங்களும் பயப்படுறது இல்லை. அவங்கள வந்து என்ன பண்றாங்க, நிந்தனை செய்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு சரியான வழிகாட்டி கிடைக்காது. 5 வயசு குழந்தை டீச்சரை திட்டுது, அவங்க குரு இல்லையா? மாதா பிதா குரு தெய்வம், குரு தான் தெய்வத்தையே காட்டுறார். அப்ப குரு தான் தன்னுடைய அறிவை கொடுத்து அந்த குழந்தைய வந்து நல்ல மனிதனாக மகானாக மாற்றக்கூடிய இங்க யாருன்னா குரு. அப்ப அவங்களுக்கு அந்த செய்யறது என்ன ஆகும், நாளைக்கு இவங்க குழந்தை இவங்க பேச்சை கேட்காது, அவ்வளவுதான் விஷயம். நீங்க அப்படியே ஒரு ஜென்ரேஷன் எடுத்து பாருங்களேன். நமக்கு ஒரு 45 வயசு ஆயிடுச்சுன்னா நமக்கு முன்னாடி நம்ம அம்மா அப்பா எப்படி இருந்தாங்க, நம்ம குழந்தைங்க எப்படி இருக்காங்க, நாம எப்படி இருந்தோம், நம்ம குழந்தைங்க எப்படி இருக்காங்க, நாம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் திரும்பி பார்த்தா நம்ம எந்த கோயிலுக்கும் போக வேண்டியதில்லை, நம்ம வாழ்க்கையை சரி பண்ணிக்கலாம். அப்ப குருவுடைய சாப நிவர்த்திக்கு நம்ம மகான்கள் வழிபாடு, குருவுடைய வழிபாடு, குருவை நிந்தனை செய்யக்கூடாது. கோவில்களில் போனால் பிராமணரை வந்து அவமதிக்க கூடாது. கோவில்களில், கல்வி கூடங்களில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒரு சேவை செஞ்சுட்டு வாங்க. படிக்க வழி இல்லாத குழந்தைங்களுக்கு கல்விக்குண்டான புக்கு, பேனா, நோட்டு, துணிமணி இந்த மாதிரி வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குரு சாபமானது நிவர்த்தி ஆகும்போது நீங்கள் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு குருவாக உயர்ந்து உங்களுடைய வாழ்க்கை என்பது மேம்படும். அதை விட்டுட்டு நான் கோயிலுக்கு போகிறேன், சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லல. அதோட இதையும் செஞ்சுட்டு வரும்போது தான் உங்களுடைய கர்மாக்கள் குறையும். சரிங்களா? சரி, அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் இப்ப உங்களுடைய ஜாதகத்துல இப்ப நான் இது வரைக்கும் வந்து குரு வரைக்கும் பார்த்தாச்சு. அடுத்து சுக்கிரன், சனி, ராகு, கேது, இன்னும் 4 கிரகம் தான் இருக்கு. 5 கிரகத்தை பார்த்தாச்சு. இப்ப 6வது கிரகத்தை பார்க்க போறோம். நான் சொல்றது உங்களுடைய ஜாதகத்துல எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒத்து போகுது, எந்த மாதிரியான விஷயம்.